இது எஸ்எம்எஸ் இந்த மேட்ரிமோனி இன்னைக்கு நாம பார்க்க போற வரன் அகமுடையர் கேஸை சேர்ந்தவங்க இவங்க பெயர் டி ராஜநாராயணன் இவங்க ப்ரொஃபைல் ஐடி கொடுத்துருக்கோம் இவங்களுக்கு இது மறுமணம் டைவர்ஸ் ஆயிடுச்சு குழந்தை இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் பிறந்திருக்காங்க துலாம் ராசி சுவாதி நட்சத்திரம் இவங்க எம்ஏ பிஎட் படிச்சிருக்காங்க விழுப்புரத்தில் சிக்கன் ஷாப் ஓனா வச்சிருக்காங்க மாதம் அறுபதாயிரம் வருமானம் வரும் சொந்த ஊர் இவங்களுக்கு விழுப்புரம் இவங்களுக்கு விழுப்புரத்தில் சொந்த வீடு உண்டு இவங்களோட எதிர்பார்ப்பு பொண்ணு டென்த் ப்ளஸ் டூ படிச்சிருந்தா ஓகே ஐந்து வயது வித்தியாசத்தில் எனி பிளேஸ் ஓகேன்னு சொல்கிறாங்க இவங்களுக்கு எனி கேஸ்ட் ஓகே இரண்டாவது திருமணம் குழந்தை இல்லாத வரன் ஓகேன்னு சொல்கிறாங்க இவங்களுக்கு பொருத்தமான வரன் இருந்தால் தொடர்பு கொள்வதற்கு எங்களுடைய காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம் அந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள் நன்றி உங்கள் வாழ்க்கை துணையை எளிதாக தேட எஸ்எம்எஸ் இந்து மேட்ரிமோனி மேலும் விவரங்களுக்கு

எங்க கூட சேர்ந்து நீங்களும் எதனால உங்களுக்கு திருமணம் டிலே ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு எங்க கூட சேர்ந்து ஒரு சின்ன மீட்டப் மாதிரி வச்சுக்கலாம் மே மாசத்துல இருந்து தொடர்ந்து நாங்க ஒவ்வொரு சனிக்கிழமையும் எதுக்காக முப்பது வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு ஒரு சீக்கிரமா எங்களால முடிஞ்ச சொல்யூஷனை உங்களுக்கு கொடுக்க முடியும் இதுக்கான வழிவகைகள் என்ன அப்படின்றத நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணலாம் இது வந்து கிட்ட பதிவு பண்றவங்க மட்டும்தான் பண்ணணுமா அப்படின்னு கிடையாது பதிவு பண்ணாதவங்க புதுசா நீங்க பதிவு பண்ணும் நினைக்கிறவங்க இந்த வீடியோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா யார் வேணாலும் நீங்கள் சனிக்கிழமை தாராளமாக எங்களுக்கு முதல் நாள் கால் பண்ணிவிட்டு எங்கள் கிட்டே கன்ஃபர்மேஷன் வாங்கிட்டு நீங்கள் வரலாம்